ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு இது இந்த வகுப்பு மாணவர்களுக்கு திருப்புதல் தேர்வு இப்போ நடைபெற்றுட்டு இருக்கிற விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த திருப்புதல் தேர்வு தொடர்பான ஒரு பள்ளி சிக்கலாக மாட்டியிருக்கு. அது என்ன சிக்கல், எப்படிப்பட்ட சிக்கல் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அதாவது குமரி மாவட்டம் குளச்சல் பகுதியில் உள்ள அரசின் உதவி பெறும் பள்ளியான புனித மேரிஸ் மேல்நிலை பள்ளி. இந்த பள்ளி கண்ணு பனிரெண்டாம் வகுப்புக்கான இரண்டாம் திருப்புதல் தேர்வு மதியம் நடைபெற இருந்தது. ஆனால் குளச்சலில் அமைந்துள்ள அந்த அரசு உயர்நிலை அரசு உதவி பெறும் செயின்ட் மேரிஸ் பள்ளியில் பதினோராம் வகுப்புக்கான இரண்டாம் திருப்புதல் தேர்வு தமிழ் பொதுத் தேர்வை பனிரெண்டாம் வகுப்பு ஆங்கில பொதுத் தேர்வு மதியம் நடத்துவதற்கு பதிலாக அதன் தலைமை ஆசிரியர் ஆண்டி புஷ்பரணிதா அவர்கள் சொந்த காரணங்களுக்காக காலையிலேயே தேர்வு நடத்தி இருக்கிறாங்க. சரியா? அதாவது மதியம் நடத்த வேண்டிய தேர்வை காலையிலேயே நடத்தியிருக்காங்க. இது குமரி மாவட்ட ஆட்சியருக்கு புகார் செய்யப்பட்டு அவருடைய பரிந்துரையால் கல்வித்துறை அதிகாரிகள் புனித மேரிஸ் மேல்நிலை பள்ளியில் ஆய்வு செய்த போது மதியம் நடப்பதற்கு பதிலாக காலை பொழுதிலே மாணவர்களுக்கு தேர்வு நடந்ததை கண்டு அந்த தேர்வை பாதியிலேயே ரத்து செய்தனர். அத்தோடு குமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மேல்நிலை பள்ளிகளுக்கும் பதினொன்றாம் வகுப்பு இரண்டாம் திருப்புதல் தேர்வு தமிழ் பொது தேர்வு, பனிரெண்டாம் வகுப்புக்கான இரண்டாம் திருப்புதல் தேர்வு பொது ஆங்கில தேர்வுக்கு மாற்று வினாத்தாள் அனுப்பப்படும் என்று கூறியதோடு மூன்றாம் தேதி நடக்க இருந்த மேல்நிலை அனைத்து தேர்வுகளுக்கும் தேதி குறிப்பிடாமல் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்னன்னா, எழுத்தறிவு பெற்ற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இந்த பிற்பகல் நடத்த வேண்டிய தேர்வை காலையிலேயே தலைமை ஆசிரியருக்கு யார் நடத்த அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கல்வித்துறை அதிகாரிகள் கேள்வி எழுப்புறாங்க. ஸோ இது போக இந்த செயலுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க? ஏன்னா தலைமை ஆசிரியருக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சும் இந்த தேர்வு நடத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முறையான புகார் வந்திருக்கு. ஸோ நம்ம நம்முடைய சேனலில் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய பள்ளிகளில் இந்த மாதிரி புகார், இந்த மாதிரி குளறுபடிகள் நடக்காமல் நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு தேர்வை கவர்மெண்ட் எந்த டைமில் அலோன்ஸ் பண்ணுதோ அந்த டைமில் தான் நடத்தணும். அதை முற்பகல்னு அலோன்ஸ் பண்ணதை பிற்பகலோ அல்லது பிற்பகல்னு அலோன்ஸ் பண்ணதை முற்பகலோ நடத்துவதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
சரியா? அது தலைமை ஆசிரியராக இருந்தாலும் சரி, பள்ளி நிர்வாகியாக இருந்தாலும் சரி, இது அரசு உதவி பெறக்கூடிய எல்லா பள்ளிகளும் கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய சேனலில் இந்த குளச்சல், கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலில் நடந்த இந்த சம்பவத்தை நாம் ஒரு உதாரணமாக சொல்கிறோம். சரியா? ஸோ இந்த சம்பவத்தில் அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, கல்வித்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். Bye bye.